இன்றைக்கி எங்கள் ஊரில் 100 ரூபாய்க்கு 7 கிலோ தக்காளி அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கேன். 7 கிலோ தக்காளி 100 ரூபா. நான் வந்து 5 கிலோ வந்து ஊறுகாய் போட போகிறேன். 5 கிலோ வந்து நல்லா கழுவிட்டு ஒரு துணியில் போட்டுக்கலாம். நமக்கு தக்காளியில் தண்ணி இருக்கக்கூடாது, தட்டில் தண்ணி இருக்கக்கூடாது, கத்தியிலையும் தண்ணி இருக்கக்கூடாது, நம்ம கையிலையும் ஈரம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்துக்கணும். நம்ம தக்காளியை உடனே செய்கிறோம் அப்படின்னா ஒரு துணியை போட்டு உடனே நீங்கள் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ ஆற வச்சுருக்கேன். நான் நைட்டுக்கு தான் இதை செய்ய போகிறேன். அதனால் வந்து நான் நல்லா கழுவிட்டு ஒரு துணியில் போட்டு வச்சுருக்கேன். ஃபேன் காற்றுல வந்து இந்த தண்ணியெல்லாம் நமக்கு காற்றுல போயிடும். அது வரைக்கும் இது உணரட்டும். உணர்ந்ததும் இப்போ நான் வந்து எடுத்துக்கிறேன் பாருங்கள். ஒரு 5 கிலோ அளவுக்கு நான் எடுத்திருக்கேன் தக்காளி. இதில் வந்து நமக்கு எந்த பாத்திரத்துலேயுமே தண்ணி இல்லை, தண்ணி ஈரமே இருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு தக்காளி வந்து நம்ம ஊறுகாய் வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு இருக்கும். இப்போ வந்து நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நைஸாக கட் பண்ணிக்கோங்க. நடுவில் இருக்கிற அந்த வெள்ளையாக இருக்கிறத எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு சீக்கிரமாக வதங்கி வரும். அதனால் நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். பெருசு பெருசாக கட் பண்ணணும் அப்படின்னாக்கா ரொம்ப நேரம் ஆகும் வதங்கிறதுக்கு. நைஸாக கட் பண்ணிட்டோம்னா நமக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். நான் இப்போ வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இதை விட உங்களுக்கு நைஸாக கட் பண்ணணுன்னாலும் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசாக போட்டுறாதீங்க. நான் இந்த அளவுக்கு நான் கட் பண்ணிக்கிறேன். மீதியெல்லாம் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். நான் கட் பண்ணிட்டேன். எல்லாம் நல்லா நல்லா பழுத்த பழமாக பார்த்து நம்ம கட் பண்ணிக்கணும். நம்ம இந்த மாதிரி எடுத்து போடும்போது நமக்கு வீணாக போன தக்காளியெல்லாம் இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. அது அதோட போட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்துடும். அதனால் தக்காளியை பார்த்து நீங்கள் கட் பண்ணணும். ஒரு தக்காளினால் எல்லாமே நமக்கு வீணாக போய்டும். நான் வந்து ஒரு 200 ml வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இதில் வந்து நான் தக்காளியை போட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுமே நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். அப்படியே கொட்ட முடியாதுன்றதுனால கரண்டியால் கொஞ்சம் கொஞ்சம் நான் எடுத்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு எல்லா தக்காளியுமே இப்போ 5 கிலோ தக்காளியும் நான் இதில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெயெல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டிங்க அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். அதனால தான் நம்ம அப்படியே போட்டுட்டோம், எண்ணெய் தான் இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு விட்டோம் அப்படின்னாக்கா அது அப்படியே இருக்கும். நமக்கு மேலே இருக்கிறதெல்லாம் சீக்கிரம் வதங்கி வராது. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் போடும்போதே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நமக்கு சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்றதுனால நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு பத்தலைன்னா அப்புறம் நம்ம போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து உப்பு அதிகமாக போட்டுக்கல, ஒரு கைப்பிடி அளவு தான் நான் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து இந்த 5 கிலோ தக்காளிக்கு நான் 200 ml 200 gram நான் உப்பு போட்டிருக்கேன். இப்போதைக்கு நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன், அப்புறம் நான் போட்டுக்கிறேன். இப்போ புளி வந்து ஒரு கிலோவுக்கு 50 கிராம் அப்படின்ற கணக்கில் நான் வந்து 1/4 கிலோ போட்டிருக்கேன். புளி வந்து நீங்கள் இஷ்டத்துக்கு போட்டுக்காதீங்க, ரொம்ப புளிப்பாகிடும். புளியும் பார்த்துக்கோங்க, ரொம்ப புளிப்பாக இருந்ததுன்னா ஒரு 50 கிராம் கம்மி கூட பண்ணிக்கலாம்.
இதில் இருக்கிற நார், அந்த தோல், அந்த ஓட்டோட துகளெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா போட்டு வதக்கிக்கோங்க. அந்த தக்காளி கூடயே போட்டு வதக்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நார் இருந்துச்சுன்னா பிளேடில் போய் சுற்றிக்கும். இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் நல்லா வதக்கணும். இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டி வரணும். நம்ம தண்ணி எதுவும் ஊற்றலை, தக்காளியில் இருக்கிற தண்ணி தான். நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி இந்த அளவுக்கு நமக்கு நல்லா சுண்டி வந்துடணும். இந்த அளவுக்கு சுண்டி வந்தால் தான் நமக்கு வந்து மறுபடியும் தாளிக்கும் போது தெரிச்சு வராது. அதனால் நம்ம உப்பையே போட்டு நல்லா தக்காளியோடு போட்டு நம்ம வதக்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு தெரிக்காது. அதனால் நம்ம வதக்கியிருக்கோம். இப்போ நான் ஒரு தாம்பாளத்தட்டில் போட்டு அதை ஆற விட்டுக்கிறேன். இது நல்லா ஆறி வரட்டும். நம்ம நம்மளை ஃபேன் காற்றுல இப்போ வச்சோம் அப்படின்னா நமக்கு ஒரு கால் மணி நேரத்துலேயே நமக்கு ஆறிடும். அதுக்குள்ளே அந்த பாத்திரத்தை வந்து நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு ஆறி வரணும். அப்போ தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும்போது தெரிக்காது. மேலே எல்லாம் சூட்டோட போட்டாலும் நமக்கு ஜார் வீணாக போயிடும். பாருங்கள், தண்ணி மிக்சி ஜாரில் கூட நமக்கு தண்ணி ஈரம் இருக்கக்கூடாது, ஈரமே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நமக்கு மிக்சி ஜாரும் நல்லா தொடச்சி வெயிலில் கூட காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சி எடுத்துகிட்டு எல்லாத்தையும் அப்புறமே நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மறுபடியும் போட்டு நான் அரைச்சிக்கிறேன். அதை அரைச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன். இப்போ வந்து நம்ம தாளிப்பு மேலே போடுறதுக்காக பவுடர் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 50 கிராம் நான் கடுகு எடுத்திருக்கேன். 50 கிராம் அளவுக்கு நான் கடுகு எடுத்திருக்கேன். இதை வந்து வறுத்து பொடி பண்ணிக்கணும். ஒரு 50 கிராமுக்கு ஒரு 30 கிராம் அளவுக்கு நான் வெந்தயம் எடுத்திருக்கேன். நிறையா வெந்தயம் போட்டோம் அப்படின்னா கசக்கும். அது நமக்கு டேஸ்ட்டுக்கொசரம் தான் போடுறது. 50 கிராம் கடுகு, 30 கிராம் வெந்தயம் போட்டிருக்கேன். இதை வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கருகிடாமல் நீங்கள் பார்த்து வறுத்துக்கோங்க. இப்போ அந்த பாத்திரத்தை கழுவிட்டு மறுபடியும் ஒரு 200 ml நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டால் தான் நல்லாயிருக்கும் தக்காளி. அதனால் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் ஒரு 50 கடுகு நம்ம போட்டுக்கலாம். 50 கிராம் கடுகு அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். 5 கிலோ தக்காளின்றதுனால நம்ம 50 கிராம் போட்டுக்கலாம். இது வந்து நான் நாட்டு பூண்டு 1/4 கிலோ உரித்து எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு நாட்டு பூண்டு கிடைக்கல, மலை பூண்டு தான் கிடச்சிது அப்படின்னாலும் பரவாயில்ல, மலை பூண்டு போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக இருந்ததுன்னா ஒரு கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு எண்ணெயிலையும் நல்லா வதங்கும். அந்த உப்பு புளிப்பு காரம்லாம் டக்குன்னு ஏறவும் செய்யும். அதனால தான் சொல்கிறேன். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிள்ளையை கழுவிட்டு காய பொடிச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஈரம் இல்லாமல் தான் கருவேப்பிள்ளையை கூட போட்டிருக்கேன். அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதையும் இதில் கொட்டிக்கலாம்.
பூண்டு வந்து நமக்கு ஓரளவுக்கு பாதி அளவுக்கு நமக்கு எண்ணெயிலேயே வதங்கி வந்துடணும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு நான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். தனி மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு மிளகாத்தூள் பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மிளகாத்தூள் வந்து ரொம்ப காரமாக இருக்குது, அதனால் நான் 200 ml போட்டிருக்கேன். 200 கிராம் போட்டிருக்கேன். உங்களுக்கு பத்தலை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு இந்த எண்ணெயிலேயே போட்டு தான் ஃபஸ்ட்டு நம்ம வதக்கிக்கணும். கருகிடாமல் இருக்கணும். அதனால் சிம்மாக வச்சுக்கோங்க அடுப்பை. சிம்மு வச்சுட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டு எல்லாத்தையும் இப்போ எண்ணெயில் போட்டுட்டேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கை விடாமல் வதக்கணும். இப்போ வந்து நமக்கு உப்பு பத்தலை, அதனால் மறுபடியும் உப்பு போட்டுக்கிறேன் நான். உப்பு பத்தலை அப்படின்னா மறுபடியும் கூட போட்டுக்கலாம் நீங்கள். ஆனால் இதுக்கு வந்து 200 கிராம் ஆயிடுச்சு எனக்கு உப்பு. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி ஓரத்துலலாம் நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? எண்ணெய் வந்து நமக்கு பிரிஞ்சு வந்தால் தான் ஊறுகாய் வந்து நமக்கு கெட்டு போகாது. இப்போ இந்த நேரத்தில் நம்ம இந்த பொடியை போட்டுக்கலாம். கடுகு வெந்தயம் அரைச்சி வச்சுருக்க வறுத்து அரைச்ச பொடியை இதில் போட்டு நம்ம மறுபடியும் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஆறட்டும். இப்போ ஆறுறதுக்குள்ளேயே நான் என்ன பண்ணியிருக்கேன், பெருங்காயத்தூள் இப்போ தான் போடுறேன். லாஸ்ட்டில் போட்டுக்கோங்க பெருங்காயத்தூள். இது வந்து கட்டி பெருங்காயம் நான் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் நான் லாஸ்ட்டில் போடுறேன். போட்டுட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நல்லா ஆறட்டும். நான் தோசைக்கு தான் வச்சு சாப்பிட்றேன் பாருங்கள். தோசைக்கு, இட்லிக்கு, தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு இதுக்கெல்லாம் நம்ம வச்சு தொட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நமக்கு சாப்பாடு ரொம்ப அதிகமாகவும் இழுக்கும். இங்கே பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ எண்ணெய் எல்லாமே நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு எண்ணெய் விடணும். நான் வந்து 1/2 லிட்டர் எண்ணெய் கிட்ட நான் விட்டுருக்கேன். 2 வாட்டி உங்களுக்கு காட்டியிருக்கேன் 200 200ன்ட்டு. அதுக்கப்புறம் நான் பத்தலை அப்படின்ட்டு மறுபடியும் ஒரு 50 ml எண்ணெயை விட்டுருக்கேன். 1/2 லிட்டர் எண்ணெய் ஆயிடுச்சு. 5 லிட்டருக்கு 5 கிலோ தக்காளிக்கு நமக்கு 1/2 லிட்டர் எண்ணெய் தாராளமாக ஊற்றணும். அப்போ தான் நமக்கு ஊறுகாய் கெட்டு போகாது. அப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து இந்த மாதிரி கண்ணாடி பவுல் இருந்துச்சுன்னா கண்ணாடி பவுலில் போட்டுக்கோங்க. இல்லைன்னா பீங்கான் ஜார் கிடச்சாலும் பீங்கான் ஜாரில் போட்டுக்கோங்க. என்கிட்ட வந்து இந்த டப்பா தான் இருக்குது. நான் இந்த டப்பாவில் தான் போட்டு வைக்கிறேன். இது நம்ம மூடி வச்சுட்டு நம்ம வந்து கைப்படாமல் வச்சுக்கணும். நம்ம ஈரம் படாமல் வச்சுக்கணும். கை படக்கூடாது, ஈரமும் படக்கூடாது. ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். Thank you.